நடுவானில் விளையாட்டு விபரீதமான சம்பவம். விமானத்தை கீழே சரித்த பாரிய பொருள், வீரருக்கு நேர்ந்த நிலை. காட்டு மிருகத்தை வேட்டையாடியவர் அதிரடியாக கைது. காட்டுக்குள் இருந்த வினோத அரிய உயிரினம் அதிரடி காட்டிய போலீசார். வவுனியாவில் சேதமடைந்த புகையிரத பாதைகளை பார்வையிட்ட நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சர். அடித்துச் செல்லப்பட்ட சிலிப்பர் கட்டைகள், களமிறக்கப்பட்ட இராணுவம். கிணற்றை எட்டி பார்த்தவர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. முழு நீல நிறமாக மாறிய நீர், காரணம் தெரியாமல் முழிக்கும் மக்கள். மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பில் கோழி ஏற்றி வந்த கப்ரக வாகனம் விபத்து, பாரிய சேதத்தை சந்தித்த உரிமையாளர், கோழிகளும் பலி. அனர்த்தத்தால் மக்களை விட எதிர்க்கட்சியினரை அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க விட்ட நக்கல். எதிர்வரும் நாட்களில் 30 வருடங்களாக இல்லாத பெரிய அளவு மழை பெய்ய வாய்ப்புள்ளது. வானிலை ஆய்வு மையம் 19ஆம் தேதி வரை கவனமாயிருக்குமாறு மக்களுக்கு எச்சரிக்கை. ஜனாதிபதியின் கவனத்துக்கு பாரிய ஊழல்களில் இறங்கும் உரிய தரப்பினர். யாழ் வைத்தியசாலையில் நெகிழ்ச்சியின் உச்சத்தில் வைத்தியர்கள். இறந்த பின் இருவரை வாழ வைத்த இளைஞன், இணைய தளங்களை நிரப்பும் பதிவுகள். வெள்ள அனர்த்தத்தில் களத்தில் பலரின் உயிரை காப்பாற்றிய யுவதி திடீர் மரணம். ஆற்றின் குறுக்கே நீந்தியும் சாதனை, சோகத்தில் மூழ்கிய கிராமம். அனுரவின் நெருங்கிய சகா கைது. நேற்று முன்தினம் இடம்பெற்ற சம்பவம், யாரில் பிழை? இந்தியாவுக்கு வந்திறங்கினார் உலக புகழ்பெற்ற கால்பந்து வீரர் மெஸ்ஸி. உற்சாக வரவேற்பு, மக்கள் அலைமோதல். வனஜீவராசி திணைக்களத்துக்குரிய உக்குலான் என்ற காட்டு மிருகத்தை கொண்டு வந்த ஒருவர் கைது செய்யப்பட்டு மூதூர் நீதவான் நீதிமன்றில் இன்றைய தினம் ஆஜர்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து சந்தேக நபருக்கு 30,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சேருநுவர மஹிந்தபுர சந்தியில் வைத்து இன்று காலை கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் ஈச்சிலம்பற்று பூடகர் பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடையவர் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். சேருநுவர குற்றத்தடுப்பு போலீசார் குறித்த நபரை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்தியதைத் தொடர்ந்து அவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் சேதமடைந்த புகையிரத பாதைகளை இன்றைய தினம் நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சர் எரங்க குணவர்த்தன பார்வையிட்டார். நொச்சிமோட்டை பகுதியில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளம் காரணமாக அந்த பகுதியில் இருந்த புகையிரத பாதை கடுமையாக சேதமடைந்தது. தற்போது குறித்த பாதையை செப்பனிடும் பணிகள் இராணுவத்தின் உதவியுடன் புகையிரத திணைக்களம் மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் சுமார் 125 மீட்டர் நீளமான சேதமடைந்த வீதியை செப்பனிடும் பணிகளை இன்றைய தினம் நகர அபிவிருத்தி அமைச்சர் எரங்க குணவர்த்தன நேரில் சென்று பார்வையிட்டார். இதன்பொழுது அங்கு பணியாற்றும் இராணுவத்தினர் மற்றும் புகையிரத திணைக்கள ஊழியர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார்.
மட்டக்களப்பு நகர் பொற்தொழிலாளர் வீதியில் உள்ள வீடொன்றின் கிணற்று நீர் திடீரென்று நீல நிறமாக மாறியுள்ள சம்பவம் வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளதை அடுத்து அங்கு பெரும் அதிசயம் ஏற்பட்டுள்ளது. அந்த வீட்டில் அமைந்துள்ள கிணற்று நீரை வழமை போல் தண்ணீர் தொட்டியை நிரப்புவதற்காக தண்ணீர் பம்பை இயக்கியவுடன் தண்ணீர் நீல நிறத்தில் வெளியானது. அதையடுத்து அதிர்ச்சியுற்ற அவர் உடனடியாக தண்ணீர் பம்பை நிறுத்திவிட்டு கிணற்றில் வாளியில் தண்ணீரை எடுத்து சோதனை செய்த போதும் அது நீல நிறத்தில் கலர் மாறியுள்ளதை உறுதிப்படுத்திக் கொண்டு கிணற்றை எட்டி பார்த்த போது அது அவ்வாறான கலரில் தண்ணீர் இருப்பதைக் கண்டு அதிசயமடைந்தார். இது தொடர்பாக கிராம உத்தியோகத்தருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக வீட்டின் உரிமையாளர் குறிப்பிட்டார். மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியில் புதுக்குடியிருப்பு பகுதியில் நேற்றைய தினம் அதிகாலை கோழி ஏற்றி வந்த கப்ரக வாகனம் ஒன்று குடை சாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. கோழிகளை ஏற்றிக்கொண்டு மட்டக்களப்பு பப்பமில் இருந்து கல்முனை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த குறித்த வாகனம் புதுக்குடியிருப்பு பகுதியூடாக பயணிக்கும் போது வீதியில் நின்ற மாட்டுடன் மோதி கொடை சாய்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சிக்கிய மாடு சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளதோடு கோழிகள் ஏற்றி வந்த வாகனத்தில் பயணித்தோரும் காயமடைந்தனர். விபத்து தொடர்பான விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தால் மக்களை விட எதிர்க்கட்சியினரை அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மக்கள் இக்கட்டான நிலையில் இருக்கும்போது களத்தில் இறங்கி அவர்களுக்கு உதவுவதை விட்டுவிட்டு சமூக வலைதளங்களில் விமர்சனம் செய்து கொண்டிருப்பதை தவிர்த்து மக்களுக்காக சேவை செய்வதற்கு முன்வாருங்கள் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர்ப்புற அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். கடந்த வியாழன் அன்று கொத்மலை பகுதியில் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட இடங்கள் மற்றும் சேதமற்ற வீதிகளை நேரில் சென்று பார்வையிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த விஜயத்தின் போது கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துஷாரி, நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மஞ்சுள சுரவீர ஆராய்ச்சி, வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் மற்றும் இராணுவம், போலீஸ் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து வெளியிட்ட அமைச்சர், நுவரெலியா மாவட்டத்தின் கொத்மலை பகுதியில் பாரிய சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. இதுவரை பிரதேச மக்கள், போலீசார், இராணுவத்தினர் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் இணைந்து பல்வேறு உதவிகளை வழங்கியுள்ளனர். நாவலப்பிட்டி கம்பளை பிரதான வீதி மண் சரிவால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் புகையிரத பாதையின் சுமார் 200 மீட்டர் தூரம் பாதிக்கப்பட்டுள்ளது. அதை சீர் செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் இன்னும் 3 தினங்களில் இந்த வீதி போக்குவரத்துக்காக திறக்கப்படும். வீதி சேதத்தால் மக்கள் சுமார் 750 மீட்டர் தூரம் நடந்து சென்று பேருந்துகளை பிடிக்க வேண்டிய நிலை காணப்படுகிறது. கடந்த 25 முதல் 50 ஆண்டுகளாக மக்கள் தவறான முறையில் வழிநடத்தப்பட்டுள்ளனர். ஆறுகள் மற்றும் கால்வாய்களை மறித்து நிர்மாணங்களை மேற்கொண்டால் பாரிய நஷ்டஈடுகளை செலுத்த வேண்டி ஏற்படும். எனவே இனிவரும் காலங்களில் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்வதே எமது முக்கிய நோக்கம் என அவர் தெரிவித்தார்.
கடந்த 30 ஆண்டுகளுக்காக வடகிழக்கு பருவமழை தரவுகளை கருத்தில் கொண்டு வடக்கு மாகாணத்தில் சராசரியை விட அதிக மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும், வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சராசரியை விட அதிகமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் சராசரியை விட குறைவான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. குறிப்பாக டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த அழுத்த பகுதிகள், அலைவகை சீர்குலைவுகள், காற்றழுத்த தாழ்வுகள் அல்லது சூறாவளி ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் பேரிடர் மேலாண்மை மையத்தின் இயக்குநர் ஜெனரல் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டேகொடு அரசாங்க தகவல் துறையில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் சுட்டிக்காட்டினார். மேலும் எதிர்வரும் 19ஆம் தேதி வரை நாட்டில் மழை பெய்வதற்குரிய வாய்ப்புகள் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கேற்ப தற்போது பாதுகாப்பான இடங்களில் தங்கியுள்ள மக்கள் தொடர்ந்து அங்கேயே தங்கியிருக்குமாறும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் கேட்டுக் கொண்டுள்ளது. கனமழை தணிந்தாலும் 4 மாவட்டங்களில் உள்ள 37 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனமழையை தொடர்ந்து தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இதுவரை 494 இடங்களை ஆய்வு செய்துள்ளதாக நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி மழை தீவிரமடைந்ததால் மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை மேலும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. அண்மையில் இடம்பெற்ற இயற்கை பேரழிவை அடுத்து உரிய நிவாரணங்களை வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தல் வழங்கியிருந்தார். எனினும் பாதிக்கப்பட்ட பல பிரதேசங்களுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட எவ்வித நிவாரணங்களும் கிடைக்கவில்லை என்று பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அத்துடன் தனிநபர்களால், குழுக்களால் அல்லது அமைப்புகளால் வழங்கப்படும் நிவாரணங்கள் பாதிக்கப்பட்ட தூர பிரதேச மக்களை இதுவரை சென்றடையவில்லை என்றும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் வீடுகளை சுத்தம் செய்ய அரசாங்கத்தால் வழங்கப்படும் 25,000 ரூபாய் நிதியை பெறுவதற்கு பாதிக்கப்பட்ட மக்கள் கிராம சேவகர்களை சென்று சந்தித்த போது அங்கு பதிவு இல்லை என்ற குறைபாட்டை வைத்து அந்த 25,000 ரூபாய் நிதியை வழங்க சில கிராம சேவகர்கள் மறுப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்டு வாடகை வீடுகளில் வசிக்கும் பலர் கடந்த 3 தேர்தல்களிலும் வாக்களித்துள்ளதாக தெரிய வருகிறது. இதேவேளை பெருந்தோட்ட பிரதேசங்களில் தோட்டங்களில் வாழ்கின்ற மக்களுக்கும் கிராம சேவகர்கள் நிவாரணம் வழங்காமல் இழுத்தடிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களால் வழங்கப்படும் விண்ணப்ப படிவங்களில் கையொப்பங்களை பெற்றுக்கொள்வதற்கு கூட பல கிராம சேவையாளர்கள் மறுப்பதாக தெரிய வருகிறது. ஆகவே இது தொடர்பில் ஜனாதிபதி உள்ளிட்ட இந்த நிவாரணத்துக்கு பொறுப்பானவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வவுனியாவில் விபத்தில் சிக்கிய இளைஞன் இருவரின் உயிரை காப்பாற்றி தன்னுடைய மண்ணுலக வாழ்வை முடித்துக் கொண்டமை பலர் மத்தியில் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. வவுனியாவைச் சேர்ந்த ரவிராஜ் ராஜ்கிரண் வயது 27 என்ற இளைஞன் விபத்தில் சிக்கிய நிலையில் கடந்த 8ஆம் தேதி மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவரின் மூளையின் செயற்பாடுகள் படிப்படியாக குறைவடைந்து மூளைச்சாவை அடைந்தார். அது தொடர்பில் இளைஞனின் பெற்றோருக்கு வைத்தியர்கள் அறிவித்ததை அடுத்து குடும்பத்தினர் இளைஞனின் 2 சிறுநீரகங்களையும் தானம் செய்ய முன்வந்தனர். அதையடுத்து இளைஞனின் 2 சிறுநீரகங்களையும் மருத்துவக்குழு நேற்று வெற்றிகரமாக சத்திர சிகிச்சை மூலம் அகற்றி அவை 2 நோயாளிகளுக்கு மாற்று சிறுநீரகமாக வெற்றிகரமாக பயன்படுத்தப்பட்டன. அதேவேளை உயிரிழந்த ராஜ்கிரனுக்கு சத்திர சிகிச்சை கூடத்தில் வைத்தியர் குழாமால் இறுதி வணக்கமும் செலுத்தப்பட்டது. வெள்ள அனர்த்தத்தின் பொழுது பலரின் உயிரை காப்பாற்றிய இளம் யுவதியொருவர் திடீரென உயிரிழந்தமை அந்த பகுதி மக்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. களனி கங்கையின் ராணியாக முடிசூட்டப்பட்ட சேதவத்தை கோட்விலாவைச் சேர்ந்த யுவதியான ஒஷாதி வியாமா என்பவரே இவ்வாறு உயிரிழந்தார். இதற்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை. கொழும்பு விசாகா வித்தியாலயத்தில் படித்து வந்த அவர் 19 வயதில் உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சமீபத்திய வெள்ள அனர்த்தத்தின் போது இடம்பெயர்ந்த தன்னுடைய அண்டை வீட்டு மக்களை காப்பாற்றவும் அவர்களுக்கு உணவு மற்றும் குடிநீர் கொண்டு செல்ல இரவு பகலாக படகில் பணியாற்றி பெரிய தியாகத்தை செய்ததாக உள்ளூர் வாசிகள் தெரிவித்துள்ளனர். ஒஷாதி தன்னுடைய 3 வயதிலிருந்து நீச்சல் கற்றுக்கொண்டார். குறித்த யுவதி தன்னுடைய 7 வயதில் 14 நிமிடங்கள் 41 வினாடிகளில் களனியாற்றின் குறுக்கே 1000 மீட்டர் நீந்தி கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். ஒஷாதியின் சாதனையை காண கிராமவாசிகள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் அன்றைய தினம் களனி ஆற்றின் இருபுறமும் கூடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சபாநாயகரும் NPPயின் நாடாளுமன்ற உறுப்பினருமான அசோக ரன்வல கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற விபத்து சம்பவம் தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டார். சப்புகஸ்கந்த தெனிமல்ல பிரதேசத்தில் நேற்று முன்தினம் இரவு அசோக ரன்வல பயணித்த ஜீப் வண்டியொன்று விபத்துக்குள்ளானது. வீதியில் பயணித்த மற்றொரு வாகனத்துடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றது. அதைத் தொடர்ந்து நேற்றைய தினம் அவருக்கு பிணை வழங்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவின் வடக்கு குயின்ஸ்லாந்தில் 15,000 அடி உயரத்தில் வானத்தில் பறந்து கொண்டிருந்த ஒரு விமானத்தில் ஸ்கைடைவரின் ரிசர்வ் பராசூட் சிக்கியதும் விமானியையும் மற்ற 17 பயணிகளையும் விமானத்தின் நடுவில் அவசர நடவடிக்கையில் தள்ளியது. விமானி முதலில் விமானம் நின்றுவிட்டதென்று நம்பினார். விமானத்தில் சிக்கிய பாராசூட் இழுப்பு எவ்வளவு கூர்மையாக இருந்தது. நிலைமை மோசமாக இருப்பதாக நம்பி விமானி மேடே அழைப்பை விடுத்தார். அவசர நிலையை அறிவித்தார். மேலும் விமானத்தை விட்டு வெளியேற தயாராக இருந்தார். ஆனால் விமானம் தரையிறங்கியதும் போதுமான கட்டுப்பாட்டை விமானி பெற்றுக் கொண்டார். பிரபல கால்பந்து வீரர் மெஸ்ஸி 3 நாள் பயணமாக இந்தியாவுக்கு வருகை தந்துள்ளார். கொல்கத்தா விமான நிலையத்தில் ரசிகர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்தியாவில் கொல்கத்தா, ஹைதராபாத், மும்பை, புதுடில்லி ஆகிய 4 நகரங்களில் நடக்கும் நிகழ்ச்சிகளில் மெஸ்ஸி பங்கேற்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடுவானில் விளையாட்டு விபரீதமான சம்பவம். விமானத்தை கீழே சரித்த பாரிய பொருள், வீரருக்கு நேர்ந்த நிலை. காட்டு மிருகத்தை வேட்டையாடியவர் அதிரடியாக கைது. காட்டுக்குள் இருந்த வினோத அரிய உயிரினம் அதிரடி காட்டிய போலீசார். வவுனியாவில் சேதமடைந்த புகையிரத பாதைகளை பார்வையிட்ட நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சர். அடித்துச் செல்லப்பட்ட சிலிப்பர் கட்டைகள், களமிறக்கப்பட்ட இராணுவம்.
கிணற்றை எட்டி பார்த்தவர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. முழு நீல நிறமாக மாறிய நீர், காரணம் தெரியாமல் முழிக்கும் மக்கள். மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பில் கோழி ஏற்றி வந்த கப்ரக வாகனம் விபத்து, பாரிய சேதத்தை சந்தித்த உரிமையாளர், கோழிகளும் பலி. அனர்த்தத்தால் மக்களை விட எதிர்க்கட்சியினரை அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க விட்ட நக்கல். எதிர்வரும் நாட்களில் 30 வருடங்களாக இல்லாத பெரிய அளவு மழை பெய்ய வாய்ப்புள்ளது. வானிலை ஆய்வு மையம் 19ஆம் தேதி வரை கவனமாயிருக்குமாறு மக்களுக்கு எச்சரிக்கை. ஜனாதிபதியின் கவனத்துக்கு பாரிய ஊழல்களில் இறங்கும் உரிய தரப்பினர். யாழ் வைத்தியசாலையில் நெகிழ்ச்சியின் உச்சத்தில் வைத்தியர்கள். இறந்த பின் இருவரை வாழ வைத்த இளைஞன், இணைய தளங்களை நிரப்பும் பதிவுகள். வெள்ள அனர்த்தத்தில் களத்தில் பலரின் உயிரை காப்பாற்றிய யுவதி திடீர் மரணம், ஆற்றின் குறுக்கே நீந்தியும் சாதனை, சோகத்தில் மூழ்கிய கிராமம். அனுரவின் நெருங்கிய சகா கைது, நேற்று முன்தினம் இடம்பெற்ற சம்பவம், யாரில் பிழை? இந்தியாவுக்கு வந்திறங்கினார் உலக புகழ்பெற்ற கால்பந்து வீரர் மெஸ்ஸி, உற்சாக வரவேற்பு, மக்கள் அலைமோதல்.